ஹாய் நண்பர்களே, வணக்கம். Welcome to Murugan Thunai channel. இது சேம் மார்கழி விலாகு தான் இந்த விலாகு. இன்றைக்கி வந்து மார்கழி மாதத்தோட நான்காவது நாள், சரிங்களா? கண்டிப்பாக நல்லபடியாக விளக்கேற்றணும். பெண்களுக்கான சில டைம் வரும் பார்த்திங்களா, அந்த டைமில் மட்டும் கண்டிப்பாக விளக்கேற்ற முடியாது. பார்க்கலாம் அம்மா விளக்கே.
ஹாய், ஒரு சின்ன மாய்ஸ்சரைஸ் மட்டும் ஃபேஸ்க்கு போட்டுட்டு, ஏன்னா பனி இல்லை, வெளியில் போனோம்னா ஒரு மாதிரி முகம் இருக்கும். ஸோ அதனால் ஒரு சின்ன மாய்ஸ்சரைஸ் மட்டும் போட்டுட்டு பொட்டு வச்சுட்டு அப்படியே விளக்கு போட கிளம்ப வேண்டியதான், சரிங்களா? வேறு என்ன, எல்லோரும் தூங்குறாங்க, அவங்கள தொந்தரவு பண்ணாமல் பண்ணணும். லைட்டு போடுறதுக்கு கூட யோசனையாக இருக்குது. ஏன்னா லைட்டு போட்டுட்டு சின்ன குழந்தை எந்திரிச்சிரும், அது எந்திரிச்சதுன்னா கஷ்டம். அதனால் அப்படியே பார்த்து டக்குன்னு முடிச்சிடணும். சரி, அப்புறம் என்ன பண்ணலாம் சொல்லுங்கள். ஏன்னா நமக்கு விளக்கு போடுறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட வேலை இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு தான் விளக்கு போட வரணும், சரிங்களா? நைட்டு வேறு நல்ல மழை பெஞ்சிருக்கும் போல். எப்பா ஐயோ நல்ல மழை. நான் நைட்டே ஒரு டைம் வாசல் கழுவிட்டு தான் படுத்தேன். மறுபடியும் வாசல் காலையில் எழுந்திரிச்சி கழுவி அப்புறம் தொடச்சா தானே கோலம் போட முடியும். இல்லைன்னா வந்து நல்லா இருக்காது. ஒரு மாதிரி பச்சரிசி மாவை கலந்து போடுறதுனால என்னாகும், தண்ணியிலேயே அப்படியே ஒரு மாதிரி பச்சரிசி மாவு போட்ட உடனே எல்லாம் கலைஞ்சி போய்டும். ஸோ தண்ணி வச்சு தொடச்சிட்டு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பயும் ஒரே மாதிரியாக போடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சரி கோலம் போடுவதையும் காட்டுவோமே அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போடுறதையும் அப்படியே நீங்கள் பாருங்கள். கோலம் போட்டுகிட்டே அப்படியே உங்ககிட்ட பேசிகிட்டே அப்படியே கோலம் போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? நீங்களும் என்னோட பேசணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்டில் வந்து பேசுங்க, கமெண்ட்டில் பேசுவோம், சரியா? அப்புறம் நல்ல கமெண்ட்டாக போடுங்க. ஏன்னா ஒரு விஷயம் ஒருத்தரவங்க செய்யும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட அப்ரிஷியேஷன் நிச்சயமாக தேவை. ஏன்னா உங்களை மாதிரி மக்கள்னால தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் வளர்ந்துட்டே இருப்போம். அதனால் உங்களோட ஆதரவு ரொம்ப முக்கியம் எனக்கு. சரியாக விளக்கு போட்டுட்டேன். விளக்கு போட்டுட்டு சாமிக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு, என்ன சிம்பிளாக தான் இருக்கும் நம்ம வீட்டில். நம்ம சிம்பிளாக என்ன அளவுக்கு சாமி கும்பிட முடியுமோ அந்த மாதிரி தான் சாமி கும்பிட முடியும், சரிங்களா? விளக்கு போட்டாச்சு. அப்புறம் கற்பூரம் காட்டணும், ஊதுபத்தி காட்டணும், வேறு என்ன, அவ்வளோதான்.
சரிங்களா? அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிலாம் யோசிக்க முடியாது. சரியா? என்ன இருக்கோ அதை வச்சு சாமி கும்பிடுங்க. அதுவே நமக்கு போதுமான அளவுக்கு மனசு திருப்தியாக இருக்கும். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு சாமி கும்பிட்டா போதும். மற்றவங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கங்கிறது நமக்கு தேவையே இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு சாமி கும்பிட்டாலே அதோட ஃபுல் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும்.
நான்காவது நாள் மார்கழி மாதம்.
சரியா? வெளியில் ஓரளவுக்கு விடிஞ்சிருச்சு, மணி அஞ்சரை இன்றைக்கி. ஏன்னா லேட்டாக தான் எழுந்திரிச்சேன், அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. நாலரை ஆயிடுச்சு. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு சரிங்களா கோயிலுக்கு தான் போகணும். லேட்டாகிடுச்சு. மழை வேறு தூறல் போட்டுட்டு இருந்தது. அப்படியே கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்லோவாகிட்டேன்.
பிளாக் டீ வச்சிட்ருக்கேன். பிளாக் டீ குடிக்க போகிறேன். பிளாக் டீ குடிக்கணும்ல. ஜி ஓ வா.
அந்த கிண்ணத்தில் இருக்கிறது என்னன்னு மறக்காமல் கண்டுபிடிங்க.
என்னடா மேஜிக் ஷோ நடக்குதா?
சரிங்களா?
மேஜிக் ஷோலாம் இல்லைங்க, சரிங்களா?
கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
பிளாக் டீ குடிக்கிறதுக்கு தான் இவ்வளோ பில்டப், வேறு ஒன்றும் இல்லை. பிளாக் டீ குடிச்சிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். ஓகே, யாருக்கு யாருக்கு பிளாக் டீ ரொம்ப பிடிக்கும்? பக்கத்தில் தான் போகிறேன், பெருமாள் கோயிலுக்கு தான் போகிறேன். ஏன்னா சிவன் கோயிலுக்கு போகல. அந்த சைடு ரொம்ப மழை பெஞ்சிருக்கு, ப்ளஸ்ஸு டாக் வேறு ஜாஸ்தியாக இருக்கா. ஸோ அதனால் அந்த சைடு போகல. பிளாக் டீ நல்லா தான் இருக்குது. காலையில் எந்திரிச்சு அப்படியே உங்களையும் பார்த்த மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குல்ல. ம் என்னடா மாடு கழனி தண்ணி குடிக்கிற மாதிரி குடிக்கிறேன்னு நினைக்காதீங்க. டைம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக குடிக்கிறாங்க. இன்னும் ஆறு ஏன்னா பதினஞ்சு இருபது நிமிஷம் ஃபாஸ்ட்டு டைமு. அஞ்சரை ஆயிடுச்சு. சரி போயிட்டு வந்தால் தான் அதுக்கெல்லாம் போயிட்டு வந்துடலாம். ஓகே,
ஹாய், கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. எல்லோரும் எழுந்திரிச்சிட்டிங்களா? எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். போடுறோம் வாசலில், சரியா? அதுவும் குறிப்பாக மார்கழி மாதத்தில் மட்டும் ஏன் காலையிலேயே எழுந்திரிச்சு போடுறோம்? ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நைட்டே வாசல்லாம் தொளிச்சிட்டு நைட்டே கோலம்லாம் போட்டு வச்சுட்டு தூங்கிடுவாங்க. ஏன்னா அந்த வேலையை நானே பண்ணியிருக்கேன் ஊரில். நம்ம ஊரில் கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி, ஏன்னா எஸ்டேட்டெல்லாம் எந்திரிக்க முடியாது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி காலையிலேயே எழுப்பி விடுவாங்களே அப்படின்றதுக்காக அம்மா காலைல நாலு மணிக்கு எந்திரிப்பாங்க. நாலு மணிக்கெலாம் நம்மளால் எந்திரிக்க முடியாதுல்ல. அப்போ என்ன பண்ணுவேன்னா, காலேஜ் போகிறதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நேரமாக தூங்கிட்டு பன்னெண்டு மணி இருக்கும். பன்னெண்டு மணி இல்லைன்னா பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே வாசலில் பெருசாக கோலத்தை போட்டு விட்டு போய் தூங்கிடுறது. என்ன ஆகும், மழை வந்து கோலமெல்லாம் அழிஞ்சு போயிடும். அதனால என்ன பண்ணுறதுன்னா, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் காலையில் நைட்டே கோலம் போடுறதை விட்டுட்டோம். அதுக்கப்புறம் காலையில் தான் கோலம் போடணும், காலையில் தான் கோலம் போடணும். சோம்பேறித்தனத்தினால நைட்டே போட்டு வச்சிடுறது. காலையில் எழுந்திரிச்சு விளக்கு பற்ற வச்சுக்கலாம் அப்படின்னு. ஆனால் காலையில் தான் கோலம் போடணும், வாசல் தெளித்து காலையில் தான் கோலம் போடணும், சரிங்களா? ஏன் கோலம் போடுறோம் அந்த விஷயத்துக்கு இப்போ வருவோம். ஏன் கோலம் போடுறோம் வாசலில்? வெறும் அரிசி மாவால் கோலம் போடுறது இருக்குது, அரிசி மாவால் கோலம் போட்டவங்களும் இருக்காங்க. இப்போ நம்ம கோலம் மாவில் பச்சரிசி கலந்து போடுறோம், சரிங்களா? ஏன் அப்படின்னா பச்சரிசி கலந்து போட்டோம்னா பச்சரிசியில் நமக்கு லக்ஷ்மி கடாட்சியமும் இருக்குது, மகாலட்சுமியும் நமக்கு குடியிருப்பாங்க, சரிங்களா? பச்சரிசியில் இன்னொரு விஷயம், பச்சரிசினா எறும்பு ஒரு சின்ன சின்ன பூச்சிலாம் வந்து சாப்பிடும், அதுக்கு தானியம் போட்ட மாதிரி இருக்கும், இறை போட்ட மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பச்சரிசி கோலமாவு சொல்கிறாங்க. ஆனால் ஏன் முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோலம் போடுறது நம்ம காலையிலேயே சுறுசுறுப்பாக ஒரு வேலையை செய்யும்போது, கோலம் போடும்போது நம்ம கை கால் அசையுது, நம்ம குனிஞ்சு நிமிர்ந்து பண்ணும்போது குனிஞ்சு நிமிர்ந்து பண்ணுறோம். கிட்டத்தட்ட கோலம் போடுறதுக்குள்ளே குனிஞ்சே எல்லா வேலையும் செய்ய மாட்டோம். ஒரு பத்து முறையாவது குனிஞ்சு குனிஞ்சு நிமிர்ந்து எந்திரிப்போம். அந்த டைமில் நமக்கு பாடிக்கான எக்ஸசைஸ், சரிங்களா? இன்னொன்று, அந்த காலையிலேயே நிறையா சத்தம் கேட்கும் வெளியில் பார்த்தீங்கன்னா, தவளை சத்தம், பூச்சி சத்தம், கோயிலில் மணி அடிக்கிறது, கோயிலோட மந்திரங்கள் நிறைய காதில் கேட்கும். ஸோ அது எல்லாமே நமக்கு ஃபுல் பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான். அன்றைக்கி பொழுதன்னைக்குமே உண்மையிலுமே நல்லா இருக்குது. காலைல எந்திரிக்கிறது நிஜமாலுமே நல்லாயிருக்கு. மார்கழி மாதம் முடிஞ்சதும் நான் இப்படியே கண்டினியூ பண்ணணுங்கிறது எனக்கு ஆசையாக இருக்குது நிஜமாலுமே. பார்க்கலாம் கடவுள் என்ன எப்படி வச்சுருக்காரு? ஏன்னா நம்ம மைண்டெல்லாம் ஒரு நிலைமையாக இருக்கும், இருக்கவே மாட்டுதே, என்ன பண்ணுறது? சரிங்களா? கண்டிப்பாக வாசலில் கோலம் போடுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ஒவ்வொரு கமெண்ட்டையும் நான் வீடியோவாக போடுறேன். மறக்காமல் தெளிவான பதிலை கொடுங்க. சரிங்களா?